வரைக்கும் வரமதுல்லாஹி வபரகாத் பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோவில் நாம் அத்தனை பேரும் சந்திக்கின்றோம் இந்த நேரத்தில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் ஒன்று மொத்தமாக நிகழுமோ என்கிற ஒரு அச்சம் இருக்கிறது பிராந்திய போராக இது மாறுமோ என்கிற கவலைகள் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவு அமெரிக்காவும் அமெரிக்காவிட நாடுகளும் நிற்கின்றன ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் சீனாவும் இருக்கின்றன தற்போது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விவகாரம் ஏற்பட்டால் ஈரானால் தாக்குப்பிடிக்க முடியுமா ஈரானுடைய ஆயுத பலம் எப்படி இருக்கிறது அல்லது திடீரென்று நடத்தினால் கூட அதற்கு பதிலடி

இதுல சிறப்பம்சம் என்னன்னு கேட்டா எல்லா ஆயுதத்தையும் இவர்களும் சொல்லி இருக்க மாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என இரானை பொறுத்தவரையில் அவர்களிடம் இருக்கக்கூடிய மொத்த பலத்தை வெளியிலே எந்த ஒரு சோர்ஸ் ஆகவும் அவர்கள் வெளியிட்டிருக்கவில்லை என்பதனால் கிடைத்ததை வைத்து தான் இந்த கட்டுரையும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஈரானுடைய ராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்று பார்த்தோம்னு சொன்னா தி மிலிட்டரி பேலன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய ஆய்வு பிரகாரம் ஈரானுடைய ராணுவத்தில் கிட்டத்தட்ட மொத்தத்தில் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ராணுவத்தினர் இருக்கிறார்கள் என்பதை தாண்டி மூன்றரை லட்சம் ரிசர்வ் படை வீரர்களும் இருக்கிறார்கள் எப்ப யுத்தம் வந்தாலும் உடனே வாங்க என்று கூப்பிடுவதற்கு ரிசர்வ் படை வச்சுக்கோங்க ராணுவத்தில் பயிற்சி எடுத்திருப்பார்கள் பயிற்சி எடுத்ததற்கு பிறகு ராணுவத்திலேயே இயங்காமல் தனியாக இருப்பார்கள் திடீரென ஒரு யுத்தம் வந்தால் யுத்தத்திற்கு வந்து விடுவார்கள் அவர்கள் மூன்றரை லட்சம் பேர் இருக்கிறார்கள் ஏன்னா விதிவிலக்குகளோடு ஈரான்லையும் ஒரு சட்டம் இருக்கிறது பதினெட்டு வயது

முப்பதாயிரம் இருக்கிறார்கள் ரிசர்வ் படையில தான் நான்கு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் பேர் இருக்கிறார்கள் இவர்களும் விதிவிலக்கோடு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் ராணுவ பயிற்சி எடுக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேல் சட்டம் வகுத்திருக்கிறது எது எப்படி போனாலும் ராணுவ வீரர்களுடைய பலம் யாருக்கு இருக்கிறது என்றால் ஈரான் தான் அதிகமான ராணுவ வீரர்களை கொண்ட கட்டுக்கடங்காத ராணுவ வீரர்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கிறது இந்த இரண்டு நாடுகளில் அதே நேரத்தில் ராணுவத்திற்கான செலவீனங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி

இந்த சொல்கிறது அதே மாதிரி தரைப்படை கிரவுண்ட் போர் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களுடைய இருபத்தி மூன்று கணக்கு பிரகாரம் ஈரான்ல பத்தாயிரத்தி ஐநூற்று பதிமூணு போர் தாங்கிகள் இருக்கிறது அதாவது இந்த மெர்காவா மாதிரி டேங்க் இருக்குதா இல்லையா அந்த மாதிரி கிரவுண்ட் போர்சஸ் உரிய டேங்குகள் பத்தாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது இஸ்ரேல் இடத்துல நானூறு டேங்குகள் தான் மொத்தமாக தற்போது மீதம் இருக்கிறது என்று சொல்ல இந்த இந்த ஓரில் நிறைய அடிச்சு நொறுக்கிட்டாங்க காசாவில் அதனால நானூறு டேங்குகள் அளவுக்கு தான் தற்போது அவர்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது அதே மாதிரி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு மேற்பட்ட பீரங்கி தாக்குதல் நடத்தக்கூடிய

கடற்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஈரானுடைய கடற்படையில் பதினேழு தந்திரோபாய நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கின்றன அறுபத்தி எட்டு ரோந்து கடற்படை கப்பல்கள் இருக்கின்றன ஏழு கொர்வெட்டுகள் இருக்கிறது அதாவது ஏவுகணை தடுப்பு கப்பல்கள் ஏழு இருக்கிறது அதே மாதிரி பன்னிரண்டு விமானங்கள் இறங்கக்கூடிய கப்பல்கள் இருக்கிறது பதினோரு தரையிறங்கும் கப்பல்கள் ராணுவ வீரர்களை ஏற்றி கொண்டு போய் அட்டாக் பண்ணக்கூடிய பதினோரு கப்பல்கள் இருக்கிறது பதினெட்டு தளவாடங்களை ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய ராணுவ எக்யூப்மெண்ட்ஸை

இந்த யுத்தத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒன்று இஸ்ரேலுக்குள்ளே எல்லாம் முடியாது அயர்ன் டோமில் தடுத்துருவாங்க என்று நாம் சொல்லுவார்கள் அதை மீறித்தான் பாலசீன சுதந்திர இயக்கத்தை சேர்ந்தவர்கள் ஏழாயிரம் ராக்கெட்டுக்களை ஏவி இருந்தார்கள் என்பது நமக்கு தெரியும் அப்படி இருக்கும் இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு சிஸ்டம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு சிஸ்டம் ஒன்று இருக்கிறது இது உள்ளே வரக்கூடிய ஏவுகணைகளை அதாவது வரும்போது உடனே போய் அட்டாக் பண்ணுவாங்க அதுதான் அயன் டோம் சிஸ்டம் இதுல ஒரே நேரத்தில் இருபது ஏவுகணைகள் ஏவ முடியும் அங்க இருந்து ஒரு ஐம்பது வந்துச்சுன்னா இருபதை தடுத்துருவாங்க முப்பது வந்து இஸ்ரேலுக்குள்ள அட்டாக் ஆகிரும் அதனால தான் ஹிஸ்புல்லாக்களும் பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை சேர்ந்தவர்களும் ராக்கெட் தாக்குதல் நடத்தும் போது மொத்தமாக முப்பது நாற்பது அனுப்புவாங்க என்று கேட்டால் தடுக்க முடியாமல் இருப்பதற்கு நாடு முழுவதும் அயன் அயன்டோமுகள் பத்து இருக்கிறது இஸ்ரேல் இடத்துல நம்ம ஐநூறு இருக்கும் ஆயிரம் இருக்கும் நினைக்கக்கூடாது நாட்டை சுற்றி பத்து அயன்டோம் தான் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இதுல டேவிட் ஸ்லிங் என்கிற நாற்பது முன்னூறு கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கக்கூடிய ஒன்று இருக்கிறது அதே மாதிரி அயன்டோம் சிஸ்டத்தில் ஏரோ சிஸ்டம் ஒன்று இருக்கிறது ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்குதல் நடத்தக்கூடியது இந்த மாதிரி மூன்று சிஸ்டங்கள் அவங்க வைத்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் ஈரானிடத்தில் வான் பாதுகாப்பு சிஸ்டம் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது இவ்வளவு நாட்களாக அது பேசுபொருளாக ஆகவில்லை ஒரு தாக்குதல் நடந்தால் பேசுபொருளாக ஆகும் ஈரானில் குறுகிய தூர ஏவுகணைகள் பெரிய ஏவுகணைகள் உயரம் இவ்வளவு உயரத்தில் வந்தாலும் அதை தடுக்கிற விதமாக அவர்களும் அக்ராஷை என்கிற ஒரு ஒரு வகையான வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை பயன்படுத்துறாங்க பாரசீக மொழியில அதற்கு இடி என்று பேர் சொல்வார்கள் அயன்டோம் மாதிரி ஒன்றை பாரசீக மொழியில் அதற்கு பேர் வச்சிருக்கிறாங்க அந்த அயன்டோம் சிஸ்டத்தை அயன்டோம் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க அந்த சிஸ்டத்தை தான் இரானும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த ஈரானுடைய இந்த சிஸ்டத்தை பொறுத்தவரை ரேடார் அதே போன்ற எலக்ட்ரோ ஆப்டிக்ஸ் சிஸ்டங்களோடு தான் இதை தடுக்கிற வேலையை அவர்கள் செய்வார்கள் இரான்

அமைப்புகள் அவரிடத்தில் சொல்லப்படுகிறது இது ஒரு வகை ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேலே இருக்கிறது ஒரு வகையாக இருக்கிறது அதே போன்று அவங்க என்ன வச்சிருக்காங்க கேட்டா ஹெச் கியூ டூ ஜே என்கிற வகையான ஒரு வகையான அயன்டோம் பயன்படுத்துறாங்க அதே மாதிரி கோட் என்கிற ஒரு வகையான அயன்டோம் பயன்படுத்துறாங்க வெஹிக்கிள்ல வைக்கிறது வெஹிக்கிள்ல வைக்காம இருக்கிறது தனியாக இயங்கக்கூடியது என்று பல வகை இருக்கிறது இப்படி இஸ்ரேலை விட பல உச்ச எல்லாரும் என்ன சொல்வாங்க இஸ்ரேல் தொழில்நுட்பத்தில் வல்லது அப்படிமாங்க அந்த தொழில்நுட்பத்தை தூக்கி சாப்பிடுகிற தொழில்நுட்பத்தை அவன் வச்சுக்கிட்டு இருக்கிறான் அதுக்கு காரணமும் இருக்கிறது பல வகைகள் வேலைகளில் அறிவிலே முந்திக் கொண்டிருக்கிறார்கள் அதனால் தான் இவ்வளவு அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் பேலிஸ்டிக் ஏவுகணைகள் யார் இடத்தில் அதிகமாக இருக்கிறது இப்போ இஸ்ரேல் போய் அடித்தாங்கல்ல அந்த பேலிஸ்டிக் ஏவுகணைகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈரானுடைய ராணுவ கழகத்தில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு வகையான பேலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது பன்னிரண்டு வெரைட்டில இருக்கிறது இதுல நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் பாய்ந்து தாக்கக்கூடிய தண்டர் அறுபத்தி ஒன்பது வகையான ஏவுகணைகள் ஏவுகணைகள் அதே போன்று முதல் வரைக்கும் உண்டான பகுதிகளை தாக்கக்கூடிய இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி தாக்கக்கூடிய ஏவுகணைகள் இருக்கிறது இரண்டாயிரம் கிலோமீட்டர் எதுக்கு செஞ்சிருக்கா இஸ்ரேல் தாக்கிறதுக்கு தான் இஸ்ரேலில் தாண்டி போய் தாக்குற அளவுக்குண்டான அவர்களுடைய ஏவுகணை நமக்கு பரிஸ்டிக் இருக்கும் போது இஸ்ரேல் இடத்துல நான்கு வகையான சிறிய நடுத்தர இடைநிலை பரிஸ்டிக் ஏவுகணைகள் வகை இவங்க கிட்ட நான்கு வகை தான் இருக்கிறது அதுல இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகிறதும் இருக்குது நாலாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடியதும் இருக்கிறது அதே நேரத்தில் இந்த ரெண்டு தரப்புல யாற்று அணுசக்தி பவர் இருக்கிறது என்று பார்த்தோம் என்று சொன்னால் அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய

அணு ஆயுத தயாரிப்புக்கு தடை விதித்து ஒரு தீர்ப்பை வழங்கி இருந்தார் அதனால் நாங்கள் தயாரிக்காமல் இருந்தோம் என்று சொல்லியிருந்தவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அந்த தடை தளர்த்தப்பட்டதாகவும் அறிவித்திருக்கிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பது எனவே ஆயுத உற்பத்தியிலையும் ஆயுத தயாரிப்பிலையும் ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருப்பதிலையும் இஸ்ரேலை விட ஈரான் முன்னணியில் தான் இருக்கிறது தொழில்நுட்பத்திலும் வல்லமை கொண்ட நாடாக இருக்கிறது என்பதை இந்த வீடியோவினூடாக நாம் புரிந்துகொள்ள முடியும் வல்ல ரஹ்மான் பாலஸ்தீன வெற்றிக்கு அருள் புரிவானாக பாலஸ்தீனம் சுதந்திரமடைய அருள் புரிவானாக واخر دعوانا الحمد لله رب العالمين